ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். ஒவ்வொரு ராசியிலும் அதில் அடங்கியுள்ள நட்சத்திரங்கள், இவைகளுடைய கர்ம வினை பதிவுகள். ஒரு மனிதன் வந்து ஏன் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறான், இந்த நட்சத்திரத்தில் தான் சரியாக பிறக்கணும்னு எப்படி, என்ன விதி என்ன சொல்லுது? ஒரு விதி நம்மை நோக்கி வருகிறது, நாம் விதியை நோக்கி போவதில்லை. எல்லாம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நாம் பூமியில் பிறந்து பிறந்து இழைத்து இழைத்து புனரபி மரணம் புனரபி ஜனனம், அந்த வகையில் எல்லாரும் ஒழுங்காக இறக்க தெரியவில்லை, ஒழுங்காக பிறக்க தெரியவில்லை, ஒழுங்காக வாழ தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் சிக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, என் குடும்பத்தில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, யார் இதற்கெல்லாம் காரணம் என்று பார்த்தால் நாம் தான் காரணம். மீன ராசி அன்பர்களே, மீன ராசியில் இடம்பெற்றுள்ள மூன்று நட்சத்திரங்கள். மீன ராசி காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாவது வீடு, குருவின் ராசி. இந்த ராசியானது நீர் ராசி. இந்த ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஜென்ம சாபம் உண்டு. அந்த சாபத்தின் அடிப்படையில் அவர்கள் குடும்பத்தில் இதுதான் நடக்கும் என்று நாம் தெளிவாக சொல்லிவிடலாம். இப்போ உதாரணத்திற்கு மீன ராசி என்பது சூரியனுடைய கர்ம பதிவு பெற்றது. அந்த மீனராசி குடும்பத்தில் உள்ளவர்கள் சூரியனுடைய காரகத்துவமான தொழில்களிலும் பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அதை பற்றியெல்லாம் முழுமையாக நட்சத்திர வாரியாக பார்ப்போம். நான் சொல்லக்கூடியதையெல்லாம் உங்கள் குடும்பத்திலோ உங்கள் வம்சத்திலோ உங்களுடைய உறவினர்களுக்கோ இது பொருந்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள், இதில் ஏன் வந்து உங்கள் நீங்கள் பிறந்திருப்பீர்கள்? உங்களுடைய ஊழ்வினை கர்மா அது உங்களை வழிநடத்துகிறது. இதிலிருந்து நாம் தப்பிக்க முடியாது. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில பிரச்சனை உண்டு. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்பது இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட இருக்காது. அப்பாவினால் எந்த விதமான நன்மையும் அடைய முடியாது. ஒருவேளை அப்பாவிடம் நன்மை அடைகிறதாக இருந்தால் குறைந்த ஆயுளில் அப்பா இருக்க மாட்டார். பெரிய உதவி இருந்து அதனால் தந்தையினுடைய ஆயுள் காலம் குறைவாக இருக்கும். இல்லை என்றால் அப்பாவே இருக்க மாட்டார். அப்பாவிற்கும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். அரசாங்கம், அரசு இதனுடைய தொடர்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைத்தும் அது துறை சம்பந்தமானவர்களோடும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அசிங்கமும் அவமானமும் இருக்கும், தொந்தரவுகளும் இருக்கும். அதே போல நாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. கொடுத்தால் வராது, நம்மளால் அடைக்கவும் முடியாது. இதெல்லாம் கர்ம வினை. அதே போல் பிறருக்காக நாம் பேங்கில் ஜாமீன் போடுதலோ உத்தரவாதம் கொடுத்தலோ இருக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீர்கள் என்றால் அந்த பணத்தை வட்டியோடு நீங்கள் தான் அடைக்கணும். அதனால் தற்கொலை பண்ணி செத்து போனவர்கள் இந்த நட்சத்திரத்தில் இருப்பார்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அது அம்மா வகையில், அப்பா வகையில், தாத்தா பாட்டி வகையில் கடன் பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு கட்ட முடியாமல் எங்கள் குடும்பத்தில் செத்து போனவங்க இருக்காங்க சாமி, உண்மைதான் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. அதனால் தற்கொலை, கடன் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். நிர்வாகத்துறையில் மிகச் சிறப்பாக இருப்பார்கள். அதே போல் இந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கருச்சிதைவு இருக்கும், கர்ப்பம் கலைதல் இருக்கும். இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இருதார தோஷம், ரெண்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. முதல் கல்யாணம் பண்ணி சரியில்லாமல் போய் ரெண்டு கல்யாணம் இருக்கும். ஒரே பெண்ணுக்கு ரெண்டு மாப்பிள்ளை கூட அமைந்திருக்கும். இதையெல்லாம் விதிவசத்தால் இருக்கும். ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய வெறி ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையிலே உண்டு. இது நன்மையும் இருக்கிறது. விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இருந்தால் மட்டும்தான் இவர்களுடைய தங்களுடைய கர்மாவை கழிக்க முடியும். அதே போல இவர்களிடத்தில் அபாரமான நாலேஜும் இருக்கும். அந்த நாலேஜ் இவர்கிட்ட இருக்கிறது என்பதை தொட்டு காட்ட ஒருவர் வந்துவிட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுடலாம். அதே போல் பலருடைய சீக்ரெட்ஸ் எல்லாம் இவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் இவர்கள் சின்சியராகவும் ஹார்டு ஒர்க் பண்ணக்கூடியவர்களாகவும் பெரிய அளவில் இவர்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் பணம் தொழிலில் பெரிய முதலீடு இவர்கள் பண்ணக்கூடாது. இது மாதிரி செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு பல சிரமங்கள் வரும். சூரியனுடைய கர்மா, தந்தையின் தந்தையினுடைய கர்மாவை அனுபவிப்பதற்காக தந்தையினுடைய கர்மா, அப்பாவோட கர்மாவை பேலன்ஸ் பண்ணுவதற்காக வந்தவர்கள்தான் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்போ நாம் இதே இந்த ராசியிலேயே மீனத்திலேயே அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுவே உள்ளுக்குள்ளே இருக்கிற அமைப்பே வேறு. இப்போ வந்து மீன ராசி சூரியனுடைய கர்ம பதிவு, ராசி மண்டலம் சூரியனுடைய கர்ம பதிவு. அதில் பூரட்டாதி நட்சத்திரத்தை பார்த்துட்டோம். அதற்குள்ளர உத்திரட்டாதி நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அது குருவின் வீட்டில் உத்திரட்டாதி சனியினுடைய பதிவும் அதில் சந்திரனுடைய கர்மவினையும் அனுபவிக்கிறது. மூணு விஷயம் இருக்குது: குரு, சனி, சந்திரன். குரு என்றால் சிறப்பாக வாழ்தல், மிக உயரியமான நிலையை அடைதல், பெரும் பணம் இயற்கையாக வாழ் உண்டாகுதல், அது போன்ற விஷயங்கள் உண்டு. அதே போல் உத்திரட்டாதி சனி என்கிற பொழுது சனியினுடைய குணமும் இவர்களுக்கு இருக்கும். அதே நேரம் இந்த நட்சத்திரம் சந்திரனுடைய கர்ம பதிவை பெற்றிருக்குது. அப்போ இவர்கள் உத்திரட்டாதியில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அம்மா போன பிறவியில் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய பாக்கி சாக்கிகள், அம்மாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகள், அம்மாவிற்கு ஆற்ற வேண்டிய விஷயங்களை பொதுவாக போன பிறவியில் அம்மாவோட இவர்கள் சரியான முறையில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அடித்தல், உதைத்தல், குத்துதல், கேவலப்படுத்துதல், இழிவான வார்த்தை பேசுதல், பராமரிப்பு இல்லாமல் தெருவில் விடுதல், இது போன்ற விஷயங்களினால் இவங்க இந்த நட்சத்திரத்தில் வந்து கரெக்டாக வந்து பிறப்பாங்க. அதில் அவங்களுக்கு இந்த பிறவியில் எப்படி இருக்கும், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இருக்கும். அம்மாவுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். அம்மாவுக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். பொண்ணு ஒரு பக்கம் இருப்பா, அம்மா ஒரு பக்கம் இருப்பா, பையன் ஒரு பக்கம் இருப்பான், அம்மானு. படித்து முடிச்சுட்டு வரைக்கும் வேலைக்கு போனதுக்கப்புறம் அம்மாவை கண்டுக்க மாட்டான். அம்மா ஒன்று சொன்னால் இவன் கேட்க மாட்டான். ஆமாம், அதே போல் த வயசான காலத்தில் தந்தையை தாயை பார்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் ஏற்படும். நிறைய குடும்பத்தில் இந்த அம்மா மக மேலே மக மேலே ரொம்ப பாசமாக அப்படியே அழுது தொலைக்கும் புலம்பும். பிள்ளைங்க வயசாயிருச்சு, கல்யாணம் ஆக மாட்டேங்குதுன்னு இவன் கவலைப்படுவாள். அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அதனால் இவர்கள் குடும்பத்தில் சளி தொந்தரவு ஏற்படும், வீசிங் ப்ராப்ளம் ஏற்படும், நுரையீரல் சம்பந்தமான ஆஸ்துமா சம்பந்தமான இந்த மாதிரி நோய்கள்லாம் இவங்களுக்கு வந்துடும். அதே போல் சமூகத்தில் இவங்களுக்கு பெயர் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி உண்டு. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் பெயர் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக சந்திரனுடைய கர்ம பதிவு அப்படிங்கிறனால உணர்ச்சி வசப்பட்டுடுவாங்க. பெரும்பாலும் இவர்கள் உணர்ச்சி வசப்பட்டுடுவாங்க. எப்பொழுது பார்த்தாலும் அலைபாயும் மனம்தான் இருக்கும். சந்திரனால் ஒரு விஷயத்தை ஒழுங்காக செய்ய முடியாது. சந்திரனுடைய கர்மானம் வந்துட்டா சந்திரன் ஒரு நிலை இல்லாத தன்மை உள்ளவன். பொதுவாக இவங்கள் நட்சத்திரத்தில் சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அந்த பாவகம் சம்பந்தமான கொடுப்பினையை நிலையாக அனுபவிக்க முடியாது. சந்திரன் தனித்து இயங்க தெரியாது, வேற யாருடையாத தான் இயங்க தெரியும். அதனால் பொதுவாக சந்திரன் எங்கே நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் குணமும் அந்த நட்சத்திரத்தில் பெற்றிருக்கிற கர்மவினை ஊழ்வினை சாபங்களை எல்லாத்தையும் இவர்கள் அனுபவிப்பாங்க. அதனால் பெரிய மனிதர்களுடைய தொடர்பெல்லாம் இவர்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். எதையும் ஆதாயம் இல்லாமல் ஒரு விஷயத்தில் இறங்க மாட்டாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை இவர்களுக்கு அமையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுபோல் பெரிய பெரிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியாது. பிரச்சனைக்குள்ளேயே நீந்திக்கிட்டு கிடப்பாங்க. ஒரு ஒரு விஷயத்தை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரமாட்டான். சாமானியமாக ஒரு முடிவுக்கு வர தெரியாது. அதே போல் கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தவும் தெரியாது. முத முத வாழ்க்கையில் சந்திரன் என்ற பாவகம் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தை ஒரு சந்தர்ப்பம் அமையுதுன்னா உடனே அனுபவிச்சுக்கணும். இப்போ அதான் அடிப்படை உண்மை. அதனால் இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு ஹோட்டல் தொழில் செய்கிறார், ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கிறார், ஒரு ஒருத்தர் வந்து ஆர்டர் தரேன்னு ஃபோனில் சொல்லியிருக்கிறார், அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். இன்னொருத்தர் வந்து நேரடியாக வந்து உட்காந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாருன்னா இவர் என்ன நினைப்பார், ஏற்கனவே வந்திருக்கிற ஆர்டரை அதை க அதை அது இருக்கும்போது புதுசாக வந்த ஆர்டரை என்ன பண்ணார், வாங்க மாட்டார். இல்லை இல்லை நான் வாங்கிட்டேன், என்னால் முடியாதுன்றவார். எப்பொழுதுமே சந்திரனுக்கு ஒரு தலைவலி என்னன்னா, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமையும் பொழுது தான் அனுபவிச்சுக்கணும். அதுக்கப்புறமேல் இவங்க நினைக்கிற பொழுதெல்லாம் நடக்காது. அதனால் இப்போ இவர் வாங்காமல் அனுப்பிடுவார். ஏற்கனவே ஃபோனில் சொன்னவன்ட்ட, என்ன சார் ஆர்டரு ப வர்றேன் நீங்களே என்னார். இல்லைங்க நான் ஒரு தாமதம் ஆயிடுச்சு, இன்னொரு இன்னொரு தடவை பார்த்துக்கலான்ருவாங்க. சரி, இன்னொரு தடவை ஏற்கனவே வந்தார் பாருங்கள் வெளியே, அவரை ஃபோன் போட்டு கேட்டால் நீங்கள் மாட்டேன்ட்டீங்க, நாங்கள் வேறு பக்கம் கொடுத்துட்டேன்னார். இப்படி தான் வருகிற சந்தர்ப்பங்களை எல்லாம் இவர்கள் நழுவ விட்டு விடுவார்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கிற வாசகத்தை நீங்கள் எழுதிட்டீங்கனாலே போதும், வெற்றி நிச்சயம். அதே போல் சொந்த பந்தங்களை விட்டு வெளியேறக்கூடிய தன்மை ஏற்படும். அதே போல் உணவுல ஒவ்வாமை, ஃபுட் பாய்சன்ஸ்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக சந்திரனுடைய கர்ம பதிவு உள்ளவங்க இந்த உத்திரட்டா நட்சத்திரக்காரங்க பிறர் குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுல கட்டிக்காரங்க. அடுத்தவன் குற்றத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதிகம் பேர் அப்படி தான் இருப்பாங்க. சுயநலம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இப்போ இவங்க வாழ்க்கையில் பெரும்பாலும் கடைசி காலம் தனிமையில் தான் ஏற்படுது. இவங்க எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, மளிகை, ஹோட்டல், உணவு பொருள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்வாங்க. அது செஞ்சாங்கனாலும் அவங்களுக்கு சரியாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம், குற்றம் கண்டுபிடிக்கக்கூடாது, தாய் தந்தையரை பாதுகாத்து கொள்ளணும், சர்வீஸ் பண்ணணும். இது மாதிரி செய்தால் வெற்றி உண்டாகும். ஒன்று. அதே போல் இந்த கும்ப மீன ராசிக்குள்ளேயே ரேவதி நட்சத்திரமும் இருக்குது. இந்த ரேவதி நட்சத்திரம் பொறுத்தளவில் அது செவ்வாயினுடைய கர்ம பதிவை பெற்றிருக்கிறது. அது என்ன கர்மானா, நாம் ஆற்ற வேண்டிய தொண்டு, போன பிறவியில் செஞ்சிருக்கக்கூடிய குற்றங்கள் குறைகள் அது எல்லாம் இப்போ வந்து ஊட்டும். அந்த மாதிரியான அமைப்பு நமக்கு சரியாக இந்த இந்த பிறவியில் அனுபவிக்க முடியாது, அவ்வளோதான். அதனால் செவ்வாயினுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம் ரேவதி. அது மட்டும் இல்லை, அப்படி இருக்குது. அதனால் என்னாகும், இந்த குடும்பத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் உள்ள குடும்பத்தில் திருமணம் தாமதமாகும், வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவி உறவுக்குள்ளர கல்யாணம் நிச்சயமாகி நடக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் தட்டி போயிடும். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே மூணு மாதத்துலேயே பிரியுதல், கல்யாணமாகி கணவனார் வேறொருவோடு சேர்ந்து வாழ்தல், இல்லைன்னா தவறான பழக்க வழக்கத்தில் இருத்தல். இப்படி பெண்ணுக்கு ஆணுக்கு, பெண்களுக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி பிரச்சனை வருது. அப்புறம் பிரிந்து போய் வாழ்தல். அதே மாதிரி அவங்க குடும்பத்தில் இளம் விதவைகள்லாம் இருப்பாங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட இருக்காது, விதவை, மாப்பிள்ளை இறந்து போயிடுவார், அந்த மாதிரி விதவைகள். இவங்கெல்லாம் இந்த கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ இதை வந்து எப்படி போக்கணும் அப்படின்னா, இவங்க சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கணும். ஆமாம், சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கணும். பெரும்பாலும் இவங்க குடும்பத்தில் முடங்கி போய் கிடப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க முடங்கி, எல்லா திறமையும் இருக்கும், முடங்கி கிடப்பாங்க. குடும்பத்தில் ஊனம்லாம் இருக்கும், அதாவது கைகால் அங்கே ஹீனங்கள் இருக்கும். அதே போல் கைகால்களில் அடிபட்டவங்க இருப்பாங்க, ஊனம் உள்ளவங்க இருப்பாங்க. இதெல்லாம் இந்த கர்மா தான் அப்படின்னா நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும். அப்புறம் பெரும்பாலும் மதுரை வீரன், அபிமன்யு, மாசாணி அம்மன் இது போன்ற குடும்பங்களில் தெய்வங்களும் இருக்கும். அந்த மாதிரி தெய்வங்களை வணங்கினாலும் நாம் அந்த வினையிலிருந்து வெளியே வந்துடலாம். பொதுவாக இந்த ராவணன் அப்படித்தான், ஒரு தலை அறுக்கப்பட்டது. அதுபோல் ஆக்சிடெண்ட் ஆகும், உடம்புல வந்து ஆக்சிடெண்ட் ஆகி பிளேட்டு வச்சவங்கெல்லாம் இந்த குடும்பத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் இந்த கர்மா இருக்குங்கிறதுக்கு ஒரு அறிகுறி தான், புரியுதுங்களா? அதே போல் இந்த ரேவதிங்கிற நட்சத்திரம் சனி பகவான் பிறந்த நட்சத்திரம். அதனால் என்னாகும், அவங்க அந்த தொழிலையும் சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் இருக்கும். இவங்க குடும்பத்தில் செவ்வாயோட கர்மா இருக்கிறனால இந்த யூனிஃபார்ம் போடுறது, டிரைவரு, கண்டக்டரு, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறது அவங்கெல்லாம் இருப்பாங்க. காவல்துறையிலெல்லாம் யூனிஃபார்ம் தானே, ஃபயர் சர்வீஸு, மிலிட்ரி, செக்யூரிட்டி, இந்த மாதிரி வேலை பார்ப்பவர்கள்லாம் இருப்பாங்க. அதுபோல் இவங்களுக்கு வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து உடல்நல குறைபாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஆங்கில மருத்துவம் சிறப்பாக தராது, இங்கிலீஷ் மெடிசின்ஸு ஒத்தோட்டம் ஆகாது. இப்போ இவங்களுடைய வாழ்க்கை, ஆரம்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், அதனால் சூப்பராக இருக்கும். கடைசி காலம்தான் சிறப்பாக இருக்காது. அதனால் இவங்க பொறுத்தளவில் இவங்க தொழிலெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க குடும்பத்தில் வம்சத்தில் எம்பிஏ படித்தவங்க இருப்பாங்க, ஃபினான்சியல் சார் பொருளாதார நிபுணராக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கைக்கும் மதுரைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். மதுரை மீனாட்சிக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு தொடர்பு இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் சூரியனுடைய கர்ம பதிவு பெற்ற பூரட்டாதி நட்சத்திரம் இவங்க வந்து ஈச்ச மரத்தை வளர்க்கலாம். சந்திரனுடைய கர்ம பதிவு பெற்ற உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் முல்லை மலர்கள், முல்லை செடிகளை வளர்க்கலாம். அதே போல் ரேவதியினுடைய க செவ்வாயோட கர்ம பதிவு பெற்றவர்கள் இலுப்பை மரங்கள், இந்த மூன்று மரங்களை வைத்துக்கொண்டு அங்கு போய் நீர் ஊற்றலாம், வழிபாடு செய்யலாம். இது மாதிரி எல்லாம் செய்யும் பொழுது நன்மை உண்டாகும். மீன ராசியில் பிறந்து சூரியனுடைய கர்மாவை பெற்ற நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், உங்கள் வாழ்க்கையில் சில விஷயம் நல்லது நடக்கலைன்னால் அரசாங்கத்துறை, அரசாங்க கவர்மெண்ட் கட்டடத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் போய் விளக்கேற்றி வழிபடலாம். அரசாங்க அதிகாரிகளுக்கு மரியாதை செய்யலாம், அவர்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம். இது மாதிரியெல்லாம் செய்கிற பொழுது வெற்றி உண்டாகும். அரசாங்க முத்திரைகள் உள்ள படங்களை ஃபோட்டோவை மாட்டி வணங்கி வழிபாடு செய்யலாம். இதையெல்லாம் ஏன் நான் ஏன் இந்த ராசியில் பிறந்தேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறவர்கள் தங்களுடைய கர்ம வினையை போக்கி வெற்றி பெறலாம். இது சம்பந்தமாக தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏதாவது தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் பணம் கட்டி நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.